மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மிடையே பிரபல ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் கள்ளிப்பாடு சேதுபதி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்கிறோம். வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.
சமீப தேர்தல் நிலவரங்களில் ஒவ்வொரு நாளும் ஒரு திமுகவுடைய அராஜகம் மற்றும் நாகரிகமற்ற செயல்கள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். இரண்டு மூன்று மூன்று நாட்களுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் மற்றும் இன்னாள் அமைச்சரும் கூட பொன்முடி அவர்கள் ஒரு சமுதாய தலைவரான மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை ஒருமையில் பேசியதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது திமுக வந்து மிக அராஜகமான முறைய தங்களுடைய பிரச்சாரங்கள்ல கையில் எடுக்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு நீங்க சொன்னதுதான், பொன்முடி அவர்கள் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நாம பிறர் விமர்சனம் பண்றது கிடையாது. எந்த ஒரு இடத்துலயுமே விமர்சனம் வச்சாலும் அது ஆரோக்கியமான விமர்சனமா மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர், அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழ் சமுதாயத்துக்கே வந்து ஒரு மூத்த தலைவர்னா அது ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் தான். சோ அவங்கள வந்து வார்த்தைகள் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒருமையில அவன் இவன் என்று சொல்வதெல்லாம் அதுதான் திமுகவினுடைய அந்த கட்சியினுடைய நாகரிகமாக நான் கருதுறேன். திமுக இப்படிதான் இருக்கும் அப்படின்றதுக்கு அடையாளம். இது போன்ற கேடுகட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பேச்சு அவர்கள் கட்சியினுடைய முழு அடையாளத்தையுமே பிரதிபலிக்கும். நம்ம யார் வேணாலும் விமர்சனம் வைக்கலாம், ஆனா அந்த விமர்சனம் எப்படி இருக்கணும்னா நாகரிகமா இருக்கும். நீங்க இன்னைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ மருத்துவர் ஐயா அவர்களோ பல்வேறு இடங்கள்ல பிரச்சார பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே எந்த ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய பிரமுகரையோ தலைவரையோ அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு வேட்பாளரையோ இரண்டாம் கட்ட கீழ்த்தரமான பேச்சுகளை முன்வைத்து பேசுவது கிடையாது. மிக முக்கியமானது. அதே போல யாருமே வந்து ஆரோக்கியமற்ற ஒரு விவாதத்தையோ விமர்சனத்தையுமே முன்வைக்கிறதுல திமுகவினுடைய அழிவு காலத்தை அவர்கள் பார்க்க தொடங்கி விட்டார்கள். அதற்காக தான் இந்த கேடுகட்ட விமர்சனங்களை கேடுகட்டவர்கள் முன்வைக்கிறார்கள் சொல்லிட்டு நான் கருதுறேன். அவர்களுடைய விமர்சனம் அவர்களுடைய கட்சியினுடைய அடையாளத்தை காட்டுகிறது.
இது திராவிட கட்சிக்கு முக்கியமா திமுகவுக்கே உள்ள வலுவழியான அவங்களுடைய பயிற்சி தான் இதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தலைவர்களையும் காமராஜர் முதல் கொண்டு இவங்க ஒருமையில விமர்சித்தது அவங்களுடைய வரலாறு. அவர்களுக்கு அந்த அரசியல் நாகரிகம் தெரியுமான்றது நூறு சதவீத கேள்விக்குறிதான். அதனை தொடர்ந்து நேற்று கூட
அதுதான்
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுதான் அவர்களுடைய அரசியலே. அவர்களுக்கு வந்து நாகரிகம் தெரியாது, ஒரு ஆரோக்கியமான விமர்சனம் தெரியாது, யாரை எப்படி பேசணுன்ற ஒரு அடிப்படை தெரியாது. எவனாவது ஒருத்த மைக்கை கொடுத்துட்டானா இவங்க வந்து எப்படி வேணாலும் பேசுவாங்க. ஒரு கட்சியினுடைய அடிப்படை அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சை அடிப்படையாக கொண்டுதான் அமையும். ஆனால் திமுகவிற்கு அந்த அருகதையோ அந்த ஆரோக்கியமான விமர்சனமும் கிடையாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியிலேயே கட்சிகளிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வந்து அதிக இளைஞர்களை கொண்ட ஒரு கட்சி என்பது அதனுடைய பதிவேடுகளில் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சிக்கும் போது ஒரு மூத்த அரசியல்வாதியாக நாகரிகம் கருதி பேசியிருக்க வேண்டும். ஆஹ் நீங்க சொன்னது போல அவர்கள் நாகரிகம் என்பது எவ்வளவு கிலோ என்று கேட்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார்கள். அடுத்ததாக நேற்றைய நிகழ்ச்சியில் தருமபுரியில் தருமபுரியினுடைய வேட்பாளர் பாம்பாட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்களை ஆஹ் திராவிட கட்சியை சேர்ந்த ஒரு நபர் நேரடியாக வாக்குவாதம் செய்து அவர்கள் கூப்பிடுங்க நான் பதில் சொல்றேன்னு சொன்னா கூட அவரு ஓட ஓடி போன செய்தியை நாம் பார்க்கிறோம். இது கூட திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சியை நம்ம எடுத்துக்கலாமா?
முதல்ல அந்த காணொலி நம்ம பார்த்தோம். ஒரு ட்ரைனிங் கொடுக்கிற திராவிட கட்சிகள் சரியா ட்ரைனிங் கொடுக்கணும். திராவிட கட்சிகள் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி அடிமுட்டாளா இருக்கிறாங்கன்றது நமக்கு வந்து எள்ளி நகையாடக்கூடிய ஒண்ணுதான் இருக்கு. அந்த கேள்வி, அந்த இளைஞர் கேட்ட கேள்வி என்ன? சாதிவாரி கணக்கெடுப்ப பாஜக அரசு நடத்துவதற்கு தடை போடுறாங்க, அவங்க வந்து நடத்த முடியாதுன்னு சொல்றாங்க, அவங்க கூட நீங்க போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் நினைச்சு எனக்கு அதான் அந்த திராவிட கட்சிகள் கூட போனாலே இப்படிதான் மூளை இல்லாத முட்டாள்ன்ற மாதிரிதான் அந்த மாதிரியான இளைஞர்கள் பின்தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்ப எந்த ஒரு இடத்துலயுமே மாநிலத்தினுடைய அரசு வரம்பிற்கு அப்பாற்பட்டு மத்திய அரசு தடுக்கவில்லை. நம்ம இப்ப பல்வேறு மாநிலங்கள்ல பார்த்துட்டோம், கர்நாடகாவுல பார்த்திருக்கோம், பல்வேறு வடநாட்டுல எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் எடுத்துதான் இருக்கிறாங்க.
ம்
எந்த ஒரு இடத்துலயுமே பிஜேபி வந்து ஏன் எடுக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தடை போடுவது கிடையாது. மாநில அரசு இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்டால் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமான வன்னிய சமுதாயத்தினுடைய பலம் அவர்களுக்கு தெரிந்துவிடும். அவர்களை பலவீனமாகவே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்தியனுடைய அரசாங்கத்திற்கு மீது ஒரு குற்றச்சாட்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எந்த மாநிலத்திலேயாவது ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஏதாவது ஒரு ஒரு கெடு விதிச்சிருப்பாங்களா, அல்லது ஏதோ ஒரு வார்த்தை கொண்டு வச்சிருப்பாங்களா, இல்ல ஏதோ வழக்கு தொடர்ந்திருப்பாங்களா? எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திற்குமான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு அந்த மாநிலத்திற்கே உரிமை இருக்கின்றது. இது தெரியாத முட்டாள் கூட்டம் இங்க இருக்கக்கூடிய மக்களை சீண்டி விட்டு நேத்தி இப்ப பாவம் அந்த பையன், அவன் ஏதாவது ஒரு ஓரமா நின்றுப்பான், அவனை நேத்தி ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. தெளிவா திருமதி சௌமியா சொல்றாங்க, எப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மாநில அரசு எடுக்க வேண்டியதுப்பா, இதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, மத்திய அரசாங்கம் எங்கேயுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்பான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த பையன் அந்த வண்டியை தாண்டியே ஓடிவிட்டான். கூப்பிடுறாங்க, ஏ பாப்பா முழுமையா கேட்டுட்டு போ, என்ன மறிச்சு நீ கேள்வி கேட்கறல, பரவாயில்ல, இவன் உனக்கு கேள்வி கேட்கிற உரிமை இருக்குது, நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, வா, நான் உனக்கு நீ ஓட்டு போடு போடாம போனா தெளிவுபடுத்துறேன்னாங்க. ஆனா இந்த பையன் அரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் தான் திரும்பியே பாங்க. இதுதான் இந்த திராவிட கட்சியினுடைய ஒரு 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 அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. அவனுங்களுக்கு மூளை இல்ல, அவனுங்களை பின்தொடர அவனுங்களுக்கு மூளை இல்ல.
இல்ல, இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே இந்த வேட்பாளருக்கு கிடைச்ச வாய்ப்பா தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆஹ் திடீர்னு ஒரு இளைஞர் வந்து கேள்வி கேட்கும் போது அவங்க வந்து திணறாம ஆஹ் அதுக்காக வேற யாருன்னா கூப்பிட்டு இதுக்கு என்ன பதில் சொல்லுங்கன்னு சொல்லாம நேரடியாவே அவங்க பதில் சொல்றாங்க. அவர் ஓடமா கூட அவரை கூப்பிடுங்க, ஏன் போனார் அவர் கூப்பிடுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு தைரியமா இருக்காங்க. இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி வந்து
அந்த பையன் என்ன நினைச்சிட்டான், வேற ஏதாவது வேட்பாளர் நினைச்சிட்டான் போல, வேற கட்சியினுடைய வேட்பாளர் நினைச்சிட்டான் போல.
இந்த ஆஹ் இந்த ஆமா இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே தகுதியான ஒரு வேட்பாளர் தான் வந்து பாடாளுமன்ற கட்சி நிறுத்தி இருக்கு. எந்த ஒரு துணிச்சலான ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்க தயங்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு ஒரு உதாரணமான ஒரு செய்தியா நிகழ்ச்சியா நடந்திருக்கு.
நிச்சயம்.
அது அது உண்மையிலேயே அந்த இளைஞருக்கு தான் நன்றி சொல்லணும். திமுக செய்த ஒரு சதி திட்டம் நமக்கே அது பலனா அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் உண்மை. இப்போ அவங்க திமுகவுடைய கடைசி கட்ட ஆயுதமா அவங்க எல்லா ஊடகத்தையும் விலைக்கு வாங்கின மாதிரி ஒரு தோற்றம் இப்ப தெரியுது. நேரடி நேற்று கூட தினமலர் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அப்புறமே தினத்தந்தி நேற்று ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஜெயிக்கிற கூடிய தொகுதிகள் அப்படின்னு சொன்ன பாஜகவுடைய கூட்டணி தொகுதிகள் எல்லாமே இப்போ ரொம்ப நெக் மூவ்மெண்டா தான் இருக்கும், ரொம்ப நெருக்கமா தான் இருக்கும்ன்ற மாதிரி ஒரு மடைமாற்று வேலையை செய்யறாங்களே, இது எதை வந்து காட்டுது? இது உண்மையிலேயே அப்படின்னா ஏன் ஏன் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கறேன்னா,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சார் ரெண்டு விஷயம் சார். ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க சொன்னீங்க அவர்கள் கடைசி ஆயுதமாக ஊடகத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க முதல்ல இருந்தே ஊடகத்தினுடைய ஆயுதத்தை கையில் எடுத்திருந்தா ஆட்சியை பிடிச்சாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஃபேக்ட் நான் அன்னைக்கு பிந்தைய காணொலியிலேயே நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்லியிருந்தோம், நம்ம டிஃபைன் பண்ணியிருந்தோம். அது என்னன்னா, திமுகவிற்கு சாதகமான தொகுதிகள் பல வகைகள் இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். மூளை மழுகக்கூடிய மக்கள் இருக்கும் வரை, பணத்தை கண்டு வாய் பிளக்கக்கூடிய மக்கள் இருக்கும் வரை திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பணம் பட்டுவாடா செய்ய தொடங்கிட்டாங்க. அதிருப்தியில திமுக மீது மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்கள் சொன்னாலுமே கூட இந்த மக்கள் இறுதி நேரத்தில் கொடுக்கக்கூடிய இருநூறுக்கும் ஐநூறுக்கும் தங்களுடைய ஓட்டை போடக்கூடிய ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கு. நம்ம ஃபேக்ட பேசணும். ஏன்னா நம்ம ஊடகவியலாளர் திமுகவினுடைய கூட்டணிக்கு கூடுதல் சாதகமான தொகுதிகள் இருப்பது உண்மைதான்.
அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது எப்படி வருகிறது என்பதுதான் முக்கியம். இதுல நம்ம இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, பிஜேபி கூட்டணி வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் கூட திமுகவிற்கு வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்றீங்க. இது உண்மை, வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிஜேபி பாமகவினுடைய கூட்டணி என்பது இது முதல் நிகழ்வு தான். அவங்க வந்து பதினாலுல இருந்து கூட்டணியில இருக்கிறாங்க கடந்த பத்து வருஷமா, அது வேறு. ஆனால் அதிமுக அல்லாத பாமக பாஜக கூட்டணியோடு ஒன்றிணைந்து வேட்பாளர்களை களமிறக்கி தேர்தலை சந்திப்பது இது முதல் களம். இதுல பாஜக பாமக வெற்றி பெறுவதை விட தங்களினுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிப்பார்கள்.
ம்.
அவர்கள் பத்து தொகுதி பாமக நிற்கிறதுனா பத்து தொகுதியிலையும் பாமக வெல்லுமான்னு கேட்டா கேள்விக்குறி. ஆனால் பத்து தொகுதிகளிலும் அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளும் பாமக. பல்வேறு தொகுதிகளில் முதலிடத்துக்கு பாமக வரும், வெற்றி வாய்ப்புமே எடுக்கும். அதிமுக இந்த தேர்தலில் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் ரெண்டு முதலைகள் இருக்கு. அந்த ரெண்டு முதலையில பலவீனமா இருக்கக்கூடிய முதலையை தான் நம்ம முதல்ல வேட்டையாடணும். ஏன்னா அது இடையூறா இருக்கக்கூடிய முதலை. அதற்கப்புறம் பலம் பொருந்தி பெரிய வளையத்திற்குள் இருக்கக்கூடிய அந்த முதலையை நம்ம வேட்டையாடணும். இந்த தேர்தலில் நாம் வெற்றியோ தோல்வியோ, பாமக அடையும் போது வெற்றியோ தோல்வியோ, இருப்பினும் பாஜக பாமக கூட்டணி இணைவினால் பாமகவிற்கு பெரும் பின்விளைவுகள் சந்திக்க நேரிடும் என்று சொன்ன பலரினுடைய வாயை இந்த தேர்தலுடைய முடிவு நிச்சயம் அடைக்கும். திமுக கூடுதலாக பல்வேறு இடங்களில் வரலாம், அனைத்து தொகுதியிலும் வெல்லலாம், தோல்வி வரலாம், அது வேண்டாம், அது நமக்கு தேவையே இல்லாத ஒண்ணு. ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தலில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல it is an a semi final for the final is twenty twenty six. இந்த செமிஃபைனல்ல நாம எந்த அளவுக்கு பலம் இருக்கிறோம், பலவீனமா இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கான ஒரு தேர்தல் இது. ஊடகங்கள் எத்தகைய கருத்து திணிப்புகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தாலும் அத்தகைய கருத்து திணிப்புகளையும் தாண்டி நாம் நம்முடைய பலத்தை எந்தெந்த தொகுதிகளில் நிரூபிக்கப் போகிறோம் என்பதுதான் இந்த தேர்தலில் பாஜக பாமக கூட்டணிக்கு விடுக்கப்பட்ட சவாலாக நான் கருதுகிறேன். அதே போல நல்ல ஒரு ஓட் பர்சன்ட் காட்டுவாங்க.
இப்ப நேற்று ஒரு நிகழ்ச்சி அரக்கோணத்துல வந்து ரொம்ப பரபரப்பா ஏற்படுத்த நிகழ்ச்சி என்னன்னா, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு அவர்களுடைய தொகுதியில பண பட்டுவாடா வந்து திமுக கொடுத்திருக்கு அப்படின்றதும், அதுக்காக அதை அதை களத்திலேயே அவர் கண்டுபிடிச்சு அந்த தேர்தல் பார்வையாளர்கிட்ட தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி அந்த பணத்தை அதெல்லாம் வந்து அவர்கிட்ட எடுத்து வீசுறாரு. அவர் ஒரு ஒரு கோபத்தினுடைய உச்சிக்கே போயிட்டாரு. காரணம், அவர் கடுமையா உழைச்சிருக்காரு, ஆஹ் மக்கள்கிட்ட நேரடி தொடர்புல இருக்காரு. அப்படியே அவ்வளவு தூரம் நல்லா செல்வாக்கா வளர்ந்த ஒரு வேட்பாளர் வந்து பணத்தால அஹ் இந்த எதிர்கட்சியினர் சூழ்ச்சி செய்யறாங்கன்னும் போது அது ஒரு தனி மனிதனுக்கு தானா ஏற்படக்கூடிய ஒரு கோபம் தான் அப்படின்னு நம்ம பார்த்தாலும், இந்த அரசியல் நெருக்கடியில இந்த மாதிரி திமுக செய்யக்கூடிய பண அஹ், விநியோகம்ன்றது என்ன மாதிரியான சூழலை ஏற்படுத்தும்? அந்த தேர்தல் அதை பிரதிபலிக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
திமுகனாலே பணம் விநியோகம் பண்றதுதான். அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி. நேற்றுக்கு நம்ம கிட்ட ஒரு டேட்டா வந்தது, சேலத்துல பாமகவை தோக்கடிக்கணுன்றதுக்காக திமுக ஐநூறு அதிமுக ஐநூறு. சிதம்பரத்துல பாமக கூட்டணியில இருக்கக்கூடிய தாமரையை தோக்கடிக்கணுன்றதுக்காக ரெண்டா பிரிக்கிறாங்க.
ம்.
அது நேற்று நான் ஒரு பதிவு போட்டது, அதுல கூட ஒருத்தருக்கு இதனை கூட பாரபட்சம் காட்டுகிறதா திமுக அதிமுகன்னு போட்டிருந்தாங்க.
ஓ.
என்னன்னா, வன்னியர் சமுதாயம் வாழக்கூடிய பகுதிகளில் அதிமுக ஓட்டுக்கு முன்னூறு ரூபாயும் பட்டியல் சமுதாயம் வாழக்கூடிய பகுதிகளில் ஓட்டுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
திமுக என்ன பண்ணுது, வன்னியர் சமுதாயம் வாழக்கூடிய பகுதிகளில் கூடுதலா ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு பட்டியல் சமுதாயம் வாழக்கூடிய பகுதியில் ஒரு முன்னூறு கொடுக்குது. சோ அதே போல உளுந்தூர்பேட்டையில கொடுத்திருக்கிறாங்க. அதாவது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக விசிகாவிற்கு ஆதரவாக திமுக பணம் பட்டுவாடா பண்ணிருக்காங்க.
ம்.
திரு முரளிசங்கர் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்தாங்க. சோ இதையெல்லாம் தாண்டி பெரிய அளவுல பார்க்கக்கூடியதா இப்ப நீங்க சொல்றது அரக்கோணத்துல கோடிக்கணக்கான ரூபாய் ஆல்ரெடி வந்துச்சு, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணவும் தொடங்கிட்டாங்க.
ம்.
அது நம்ம எப்படி இதெல்லாம் எடுத்துக்கணும்னா, திரு பாலவர்களுடைய அந்த பேச்சை பார்க்க முடியுது. என்கிட்ட பணம்லாம் கிடையாது, என்னால என்ன பண்ண முடியும், உங்களுக்கு குரல் கொடுக்க முடியும், போராட்ட களத்துல நிக்க முடியும், வழக்கு நடத்தி வாதாட முடியும், உங்கள் வீட்டு போற ஒருத்தனாக ஒரு சேவகனாக என்னால் செயல்பட முடியும். நீங்க பணத்தை பார்த்துட்டு ஏமாந்துட்டீங்கன்னா எந்த தருணத்திலும் உங்களை யாராலும் மீட்க முடியாதுங்கிறார். கோபத்தினுடைய உச்சிக்கே போயிட்டார். காரணம், அவர் பணம் வாங்கிட்டாருன்னே சொல்லிட்டான். அவரே பணம் வாங்கிட்டாரு, விலை போயிட்டாரு. ஜெகத் ரட்சகன்ட்ட வந்து சம் அமௌண்ட் அதை வாங்கிட்டு விலை போயிட்டாரு பாமகவுடைய வக்கீல் பால் அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கக்குள்ளதான் அவருக்கு உச்ச கோபம் வந்துருச்சு. அதோடைய வெளிப்பாடதான் ஒரு காணொலி நம்ம கூட அதை பார்த்தோம், பதிவு பண்ணோம். இது என்னன்னா, இப்போ திமுக கிட்ட பணம் இருக்குது, அதிமுக கிட்ட பணம் இருக்குது, ஐநூறு ஐநூறாக கொடுக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியிடம் பணம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியிடம் என்ன இருக்குது? எண்ணம் தான் இருக்குது. உங்களுக்கு என்ன நாங்க செய்ய போறோம்ன்ற எண்ணம் இருக்குது. மக்கள் நான் இப்போ ஐநூறு ரூபா சார் ஒரு வா ஒரு நாளைக்கு அசால்ட்டா ஒரு ஐநூறு ரூபாய் இன்னைக்கெல்லாம் கேஷுவலா செலவாகும். ஒரு வெளில வெளில போறோம்னா மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டாலே இந்த ஐநூறு ரூபா போயிடுது. அந்த ஐநூறு ரூபா நம்மளுடைய ஓட்டை தீர்மானிக்குதுன்னா நாம எவ்வளவு கேவலமான நிலையில இருக்கிறோம். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல ஐயாயிரம் கொடுத்தா கூட சே இது ஒரு பணமா, நம்மளுடைய மதிப்பு இவ்வளவுதானா, நம்மளையே விற்கிறதுக்கு சமம். நம்முடைய வாக்கை பணம் வாங்கி கொண்டு வாக்களிப்பதற்கான செயல் நம்மை நாமே விலை பேசி விற்பதற்கான செயல். மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அதிமுக கோடி கணக்கில் கொட்டி இறைத்து இந்த தேர்தலை சந்திப்பார்கள். ஆனால் பாமகவிடம் பணம் கிடையாது. உங்களுக்காக போராடக்கூடிய எண்ணமும் ஆற்றலும் திராணியும் இருக்குது. அதை அவங்களாம் உணர்ந்து கொஞ்சம் ஓட்டு போடணும். திரு பாலவர்களுடைய அந்த கோபம், ஐயோ இந்த மக்கள் இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நம்மை வெற்றி பெற செய்து விடாத செய்யலனாலும் பரவாயில்ல, ஒரு கேடுகட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுத்து மீண்டும் அவல நிலைக்கு செல்லக்கூடாது என்பதற்காக தான் அவருடைய கோபம் அமைந்தது.
இறுதியாக ஒரு கேள்வி. ஏன்னா நீங்க களத்துல நேரடியா இறங்கி மக்களுடைய கவனத்தை ஈர்த்தீங்க, மக்கள் கிட்ட நேரடியா அவங்களுடைய கருத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க. மத்தவங்க மாதிரி வந்து ஒரு பொய்யான தகவல் இல்லாம அந்த கருத்து கணிப்பை நேரடியாவே நீங்க ஒளிபரப்புனீங்க. அப்படின்ற உங்க பார்வையில இப்ப களம் எப்படி இருக்கு? உண்மையிலேயே வந்து அஹ் மக்களுடைய எண்ணங்கள் வந்து பாமகவுக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள்ல பாமகவுக்கு ஆதரவா இருக்கா இல்ல எதிரணிக்கு ஆதரவா இருக்கா?
இதுல இப்ப நம்ம நேரடியா நாம வந்து இப்போ ஆறு நாடாளுமன்ற தொகுதிக்கு போனோம். முதல்ல கடலூர் போனோம், அடுத்து மயிலாடுதுறை, அடுத்து விழுப்புரம், அடுத்து சேலம், அடுத்து தருமபுரி, ஆரணின்னு சொல்லிட்டு இந்த அனைத்து பகுதிகளிலுமே சாதியால் பிரித்து வச்சிருக்கிறாங்க. பாமகன்னா அது பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான கட்சி. நம்ம ரெண்டு தரப்பு மக்கள்கிட்டயுமே இப்ப பார்க்கக்குள்ள ஒரு தரப்பு மக்கள் பாமகவை ஆதரிக்கிறாங்க, ஆனால் குறிப்பிட்ட ஒரு தரப்பு மக்கள் பாமகவை எதிர்க்கிறார்கள். அதற்கான பின்னாடி என்ன இருக்குது நம்ம போய் அதற்கான அப்ப இருக்க அடித்தளமா என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய திமுக, விசிகா போன்ற கட்சிகள் எல்லாம் ஐயோ இது இப்படிதான் என்று ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். விவசாய மக்களுங்க மேல்மாவுக்கு போறோம், ரெண்டு தரப்புமே விவசாய மக்கள் தான். ரெண்டு தரப்புக்காகவே பாமக கணேஷ்குமார் தான் போராடினாரு. அந்த ரெண்டு தரப்புல வன்னிய சமுதாயம் சார்ந்திருக்கக்கூடிய தரப்பு என்ன பண்றாங்கன்னா முழுமையா அவர் ஆதரிக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய தரப்புல ஒரு சிலர் ஆதரிக்கிறார்கள், மற்றவர்கள் எதிர்க்கிறார்கள்.
ம்.
என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ஒரு நல்ல வேட்பாளர்னு அவங்களுக்கே புரியுது, ஆஹ் கணேஷ்குமார் நல்ல வேட்பாளர் புரியுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகி என்ன பண்றான்னா, ஆளுங்கட்சி திமுக, கணேஷ்குமார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அண்ணன் இருக்கிறாரு திருமாவளவன் அவர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, ஆஹ் நம்ம தலைவர் இருக்கிறாரு ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, அதனால நீங்க இவருக்கு ஓட்டு போடுங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலான்ட்டு அந்த மக்களை இன்னும் மூளைச்சலவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ.
மத்தபடி பார்த்தோம்னா அவங்களே விரும்புறாங்க பாமக பரவாயில்லையே, பாமக அப்படின்றத அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா நமக்கான போராட்ட இயக்கமா தான் பாக்குறாங்க. சோ அது மாறணும். அது வந்து நம்ம களத்தின் அடிப்படையில சேகரித்த தகவல்களை சொல்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் பட்டியல் சமுதாய மக்களினுடைய வாக்குகளை பெறுவதற்கு நேரடியாக அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். நேரடியாக அங்கே திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொய்களை உடைத்தெறிந்து நான் உங்களுக்கானவன் என்கிற அந்த ஒரு பிம்பத்தை பாமக பட்டியல் சமுதாய மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட இருபத்தி ஆறு காலம் மிக சிறப்பானதாக அமையும்.
அப்போ உங்களுடைய கடைசி பதில்ல இருக்க மாதிரி இருபத்தி நாலு போக்கஸ்ன்ற விட இருபத்தி ஆறு தான் அவங்களுடைய அவங்க பாட்டாளி கட்சியுடைய எண்ணமா இருக்கா?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எண்ணம் நிச்சயமா பாமக பாஜகவினுடைய எண்ணமாவே இது இருக்குது. ரீசன் என்னன்னா, இந்த கூட்டணி ஆல்ரெடி இருந்தாலுமே கூட தற்போதைய களத்திற்கு புதிய கூட்டணி தான். கள அரசியல் நம்ம சொல்றோம்.
ம்.
சோ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது அவங்களுடைய அந்த வெயிட் பாக்குறாங்க, அந்த வெயிட் பேலன்ஸ் பாக்குறாங்க, எங்கெங்க தவறுகள் இருக்குது. இப்ப நான் என்ன சொல்றேன், பாமக பத்து இடத்துலயுமே அடிச்சிடும் சார், அவ்வளவு ஓட்டு வித்தியாசம் அதெல்லாம் கிடையாது. பாமக வெல்வதற்கு உகந்திருக்கக்கூடிய ரெண்டு மூணு தொகுதி தான் இருக்குது. ஒரு ஐந்து தொகுதிகள் கூடுதலா எடுத்துக்கலாம். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள்ல என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்க போறாங்க பாமக.
ம்.
அவங்களுடைய விஷயம் ரொம்ப பெருசா இருக்கு. அவங்க எத்தனை தொகுதியில ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கன்றது அவங்களோட பிரச்சனையே கிடையாது. தோல்வி அடையக்கூடிய தொகுதிகளில் எதற்காக தோல்வி அடைந்தோம், எந்தெந்த பகுதிகளில் தோல்வி அடைந்தோம், எந்தெந்த கிராமத்தில் தோல்வி அடைந்தோம் அப்படின்றது எல்லாத்தையுமே அதை எடுக்க போறாங்க.
ம்.
எடுத்து இருக்கக்கூடிய தவறுகளை குறைகளை முழுமையாக நிவர்த்தி செய்து மாற்றம் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிக்க போறாங்க. ஒரு அலிகேஷன் கூட இல்லாம, ஒரு சின்ன விமர்சனம் கூட இல்லாம இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சூறாவளி பயணத்தை மேற்கொள்ள போகிறார்.
ம்.
இதில் பல்வேறு மாற்றங்கள் நிகழப் போகிறது. நிச்சயம் இருபத்தி ஆறு தான் பாமகவினுடைய கோல். அதுதான் பாமகவினுடைய ஒரு பெரிய விஷயம்.
நன்றி சார். எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு எங்கள் அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.